Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு நிறைய விஷயங்கள் புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது தங்கமே. நான் இப்போது சொல்வதை ரகசியமாக கேட்டுவிடு. மிக மிக அவசரமாக இந்த செய்தியை சொல்ல வந்துள்ளேன். செல்வமே, யார் யார் எப்படி உன்னை சுற்றி உள்ளார்கள் என்பதை புரியாமல் நடந்து கொள்கிறாய். உன்மேல் அன்பாக இருப்பவர்களை எப்போதும் காயப்படுத்தி விடக்கூடாது. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்பதை நினைத்து உதாசீனப்படுத்தவும் செய்யக்கூடாது. வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயலில் ஈடுபடு. நான் கொடுத்த தைரியத்தை நீ எங்கே தொலைத்தாய் தங்கமே? எழுந்திரு. என்னை நோக்கி மட்டும் உன் சிந்தனை செயல்கள் இருக்கட்டும். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். அதற்கான தைரியத்தை நான் தருவேன் தங்கமே. என்ன மகளே, என் மகளே, என்ன வேண்டும் உனக்கு? நல்லது நடக்க வேண்டும். நல்லது நடந்தால் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷத்திற்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற மனநிலையில், பொருளாதார நிலையில், இல்லத்தில் நல்லது நடந்தால் மட்டுமே சந்தோஷம் கிடைக்கும். அப்படித்தானே? எனவே நல்லது நடக்கும் என்ற ஆணித்தரமான நம்பிக்கையோடு ஒரு தீர்மானமும் தான் நல்லதை நடக்க வைக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் வாழ்க்கை பிறந்தாச்சு. நீ வாழ்க்கையில் பிறந்தாச்சு. சிறிய சிறிய தவறுகளை அறிந்தோ அறியாமலோ செய்தாச்சு. யோகமற்றதாக போய்விட்டோமோ என்று நீ நினைக்கும் போது கூட நான் திரும்பச் சொல்வது மறுபடியும் மறுவளர்ச்சி செய்வது போல உன்னை நீ திரும்பும் ஆன்மீக பாதைக்குள் செல்லும் போது உலையிலிட்ட இரும்பு தாது போல உனக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் உன் சாயின் மறுவடிவம் உனக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு உறுதியோடு இருக்கும்போது புத்தம் புதிய பொலிவோடு உன் வாழ்வானது கிடைக்கும். அந்த தவறு செய்திட்டோம், இந்த தவறு செய்திட்டோம், வாழ்க்கை யார்தான் தவறு செய்யாமல் இருக்கிறார்கள்? இப்ப நான் எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன், இனிமேல் நான் நல்லா போகணும்னு நினைக்கிறாய். வாழ்க்கையில வாழ்க்கையில இன்ப துன்பம் இருக்கத்தான் செய்யும். தப்பை திருத்திக்கோ. என் சாயின்னு தான் எல்லாம்னு நினைக்கிறாய். அப்புறம் பார், புது வாழ்வானது பிறக்கும் அப்படிங்கிற நான் நம்பிக்கையில முன்னெடுத்து வைக்கும் காலடி என்பது அதற்கான வழிகளை நான் அமைத்து தருவேன் தங்கமே. நீ படிப்படியாக நகர்ந்து முன்னேறி விடுவாய் உன் வாழ்க்கையில். நீ சாயினுடைய பிள்ளைகள் தைரியமாக இருக்கணும். நீ எதிலும் ஜெயிக்கப் போவது உறுதி. அதில் உறுதி செய்து கொள்ள வேண்டுமானால் உன் பிரச்சனை பாரம் எதுவாக இருந்தாலும் அவற்றை யோசிக்காமல் என் மீது வைத்துவிட்டு மனதை லேசாக்கிக்கோ.
உன் சாயப்பா உன்னை எப்படி ஜெயிக்க வைப்பார் என்று மட்டும் பார். நீ நன்றாக வாழும்போது கெட்ட காலம் என்று ஒன்று வரக்கூடும், எச்சரிக்கையாக இருந்து கொள்வோம் என யாரும் நினைப்பதில்லை. மகிழ்ச்சியாக இருக்கும்போது இது ஒரு நாள் முடிந்துவிட்டால் என்ன செய்வோம் என யாரும் யோசிப்பதும் இல்லை. துன்பம் நேர்ந்தால் மட்டுமே கடவுள் உன்னை கைவிட்டதாக நினைக்கிறாய், பதறுகிறாய். பயப்படாதே, அனைத்தையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள். தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை வாழ அத்தியாவசியமான ஒன்று. ஆம் தங்கமே, உன் சாயி உன் தீய கர்மாக்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. பொன்னான காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன். உன் மனதில் ஏன் இத்தனை கவலைகள், எதிர்மறைகள் நிறைந்துள்ளது? நிம்மதியின்றி இருப்பதற்கு இதுவே முதல் காரணம். நடப்பவை எல்லாம் நன்மைக்கு என்று பொறுமையோடு நம்பிக்கையோடு எடுத்துக்கொள். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் நீ அதை உன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உண்டாகும் குழப்பத்திற்கு நீ அடங்கிவிடக்கூடாது. உன் அப்பா இதற்காகத்தான் ரகசியமாக சொல்ல வந்தேன். நிறைய அறிவுரைகளை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். உன் மனதை பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையான நீ உன்னை பக்குவப்படுத்துவதற்கு நான் தானே வர வேண்டும். அதனால் தான் ரகசியமாக சொல்கிறேன். இது அவசர செய்தி, அதுவும் இப்போதைக்கு உன் தேவைக்கான செய்தி என்பதனால் தான் சொல்ல வந்தேன். நம்பி கேளு தங்கமே, மாத்திக்கோ. சஞ்சலங்களால் உண்டாகும் குழப்பத்திற்கு நீ அடங்கிவிடக்கூடாது. அப்போதுதான் உன் மனக்குழப்பத்திலிருந்தும் எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்தும் நீ வெளியே வந்து விடுவாய். உன் லட்சியத்தையும் அடைந்து விடுவாய். வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம் தான் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக இருக்கிறது. முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணம் உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்குவிக்கும், ஊக்கத்தோடு பயணிக்க வைக்கும். எதற்கும் பயப்படக்கூடாது, எதை கண்டும் ஓடக்கூடாது. கோபத்தை குறைச்சிக்கோ, அது உன் காரியத்தை கெடுத்துவிடும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கோ. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்றைய நல்ல நாளில் உன் கனவுகள் எல்லாம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. எதையும் யோசித்தபடியே இருக்காதே. வாழ்க்கையை அனுபவித்து வாழ கற்றுக்கோ, பழகிக்கோ. தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி ஜெயித்து வாழலாம்னு யோசி. வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது என்பதை மட்டும் யோசி. சந்திக்கும் கஷ்டங்களை எதிர்த்து வாழணும். மனம் தளரக்கூடாது. மனதை அலைபாய விடாமல் பார்த்துக்கோ.
உன் அம்மாவாக அப்பாவாக நான் உன்னை என் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். உனக்கு என்றும் பக்கபலமாக இருப்பேன். உனக்கு என் ஆசீர்வாதத்தோடு பூரண அருளோடு நிச்சயமாக நல்ல செய்தி கேட்கத்தான் போகிறாய். ஏனால் நான் சொல்லும் ரகசியத்தை கேட்டு உன்னை நீ மாற்றிக்கொள்ளப் போகிறாயே. உனக்கு விடிவு காலம் அருமையாக இருக்கப் போகிறது. அதிர்ஷ்டமான அதிர்ஷ்ட நேரம் இது, பெற்றுக்கொள். என்னை நம்பு, முழுமையாக நம்பு. உனக்கான நல்ல நேரம் வெகு தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளின் நலன் விரைவில் சீராகப் போகிறது. உன் இல்லத்திலும் உன் மனதிலும் அமர்ந்து கொண்டிருப்பது ஏன் உனக்கு தெரியவில்லையா? என்னை மனதில் நினைத்தாலே போதும். தங்கமே, சற்று யோசித்துப்பார். இதற்கு முன்பு உன் வாழ்வில் பல வேதனைகள், மனக்கசப்புகள், உறவுகளோட பூசல்கள், ஆசை ஆசையாய் கைவிட்டு போனது, ஆசை ஆசையாக வாங்கியது கைவிட்டு போனது, நிம்மதியை இழந்தாய். ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கூட நீ பட்ட கஷ்டங்கள் போதுமப்பா, இந்த வாழ்க்கையே போதும் என்று புலம்பினாய். தலையில் அடித்து கூட அழுதாய். மறந்து விட்டாயா? அனைத்தும் எனக்கு தெரியும். கவலைப்படாதே. இனி நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. என் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டப் போகிறது. பிள்ளைகள் பெருமை சேர்க்கப் போகிறார்கள். கோபத்தில் உன் அன்பையும் மௌனத்தில் உன் வார்த்தையும் எவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உனக்காக படைக்கப்பட்ட உண்மையான உறவு. துன்பமும் புயலும் ஒரே மாதிரி தான் தங்கமே. அடங்கிய பிறகுதானே தெரியும் அதனால் அடைந்த நஷ்டம் எவ்வளவு என்று. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்குமானால் அதை மனதில் உட்கார வைக்கக்கூடாது. நல்ல எண்ணமும் உயர்ந்த செயலும் உன்னை ஒரு நாள் உயரத்திற்கு உச்சத்திற்கே கொண்டு செல்லும். படைத்தவனை தவிர வேறு யாரையும் கெஞ்சியும் அஞ்சியும் வாழாதே. ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து விடாதே. அப்படி செய்தால் உன் மனதை தூளாக்கி விட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். எதையும் ஆழமாக யோசிக்காதே, துன்பப்பட்டு விடுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பியும் போய்விடுவாய். எதையும் எங்கும் யாரிடமும் யாசிக்காதே. இதைத்தான் நான் உனக்கு ரகசியமாக சொல்ல வந்தேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.